அனைவருக்கும் வணக்கம். TNPSC இருந்து ஒரு முக்கியமான அப்டேட். ஸோ தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிக்கை எண் 1/2024, நாள் வந்து பார்த்தீங்கன்னா 30/1/2024. இதுல வந்து பார்த்தீங்கன்னா group 4 பதவிகளுக்கான காலி பணியிடங்கள் நேரடி நியமனம் செய்வதற்கான சான்றிதழ் பதிவேற்றம் சர்டிபிகேட் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்ப சான்றிதழ் சரிபார்ப்புக்கு பின்னர் சில விண்ணப்பதாரர்களுடைய சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா குறைபாடா இருக்கு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பதிவேற்றம் செய்யப்படாமல் இருக்கு. இதனால இந்த விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் இறுதி வாய்ப்பா 7/12, அதாவது இன்னைக்கு இருந்து 7/12/2024ல இருந்து 21/12/2024 வரைக்கும் அந்த நைட் வந்து பார்த்தீங்கன்னா 12 மணி அது வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. சான்றிதழை வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்ய வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இந்த தகவல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும், யார் யாரோட இதெல்லாம் வந்து தப்பா இருக்கோ ஒரு ப்ராப்ளம்ல இருக்கோ அது எல்லாத்துக்குமே அவங்களுக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தயவு செய்து உங்களுடைய SMS registered மொபைல்ல வந்து பார்த்தீங்கன்னா SMS பாருங்க. சப்போஸ் இல்லாத பட்சத்துல உங்களுக்கு மொபைல்ல மெசேஜ் வரலைன்னா I think recharge பண்ணியிருக்க மாட்டீங்க, ஏதோ ப்ராப்ளம் இருக்கும். அதனால இமெயிலை ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்ல நீங்க கொடுத்த இமெயிலை ஒரு தடவை செக் பண்ணுங்க. ஸோ இமெயில் மூலியமா, மின்னஞ்சல் மூலியமாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே அந்த விண்ணப்பதாரர்கள், அவ்விண்ணப்பதாரர்கள் அனைவரும் மின்னஞ்சலில் தெரிவிக்கப்பட்டுள்ள சான்றிதழ்களை தேர்வாணைய இணையதளத்தில் ஒரு முறை, அதாவது ஒரு முறை பதிவுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வாயிலாக பதிவேற்றம் செய்ய அறிவுறுத்தப்படுகிறார்கள். அவ்வாறு உரிய சான்றிதழை பதிவேற்றம் செய்யாத விண்ணப்பதாரர்களுடைய கோரிக்கை கிளைம் வந்து பாத்தீங்கன்னா நிராகரிக்கப்படும். அதனால லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்னிங் மாதிரி இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த டேட்ல இருந்து இந்த டேட்குள்ள, அதாவது 7/12 டிசம்பர் 7ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 21க்குள்ள இந்த விஷயத்த கண்டிப்பா பண்ணிருங்க. கன்ஃபார்மா வந்து பாத்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆகாம கவுன்சிலிங் போறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவனத்துல வச்சுக்கோங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்த அலட்சியப்படுத்த வேண்டாம். லேட்டா பண்ணிக்கலாம், அதனால அதான் 21ஆம் தேதி இருக்கே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இன்னைக்கே பண்ணுங்க. SMS வந்து TNPSC உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கோம், இன்னைக்கே பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம்.